Praise the Lord. அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். ஜெபத்தை கேட்கிறது மாத்திரம் அல்ல, நாம் மாம்சமானவர்களாக அவரிடத்துல போய் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நம்மை சந்தோஷிப்பிக்கிற, நம்முடைய உள்ளத்தை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாய் அவர் இருக்கிறார். இந்த நாளிலும் ஜெபத்தை கேட்கிறவரை ஆராதிக்க விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. ஆம் ஆண்டவரே, மாம்சமானவர்களாக நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து உம்மிடத்தில் எங்கள் விண்ணப்பங்களையும் ஜெபத்தையும் நாங்கள் ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை தள்ளாமல், எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்காமல், எங்களை ஆண்டவரே நீர் ஏமாற்றுகிற தேவனாய் இல்லாமல் இருக்கிறபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதற்கு மாறாக எங்கள் ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுத்து எங்களை நீர் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.